கோவையின் காவல் தெய்வமான கோணியம்மன் கோவில் தேரோட்டம் மிக பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவையின் காவல் தெய்வமான கோணியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரை காண வந்த பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், குமரகுருபர சுவாமி, கலெக்டர் பவன்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். இந்த தேரானது ராஜவீதியில் உள்ள தேர்முட்டியில் தொடங்கி ஒப்பணக்கார வீதி, வைசியாள் வீதி, கருப்பண்ண கவுண்டர் வீதி வழியாக மீண்டும் தேர்முட்டியை வந்தடைந்தது. தேர் திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்தனர். கோணியம்மன் தேரை காண கோவையின் சுற்றுவட்டார பகுதியில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்ததை அடுத்து சித்தி விநாயகர் கோவில் வீதி நண்பர்கள் குழு சார்பாக கோணியம்மன் தேர் ஓட்டத்தை காண வரும் பக்தர்கள் சோர்வடையாமல் சென்று அம்மன் தரிசனம் செய்ய ஏதுவாக நீர்மோர் மற்றும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஆனந்தகுமார், அதிமுக செயலாளர் நரேஷ்குமார், திமுக எழுபத்தி இரண்டாவது வார்டு இளைஞரணி அமைப்பாளர் சந்தோஷ்குமார், டெக்கரேஷன் விஜயகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தனசேகர், ஆட்டோ ஜெயன், விஜி, ஸ்ரீதர், கணேஷ், தினேஷ், விக்னேஷ் என்கிற வேலன், வெங்கடேஷ், விமல், கோபி, ராஜா, விக்கி, ஹக்கீம் ஆகியோர் அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கினார்கள். சித்தி விநாயகர் கோவில் வீதி நண்பர்கள் குழு சார்பில் தெரிவிக்கையில், நாங்கள் கடந்த எட்டு ஆண்டுகளாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நீர்மோர் அன்னதானம் வழங்கி வருகிறோம். இந்த வருடம் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளோம். சித்தி விநாயகர் கோவில் வீதி நண்பர்கள் குழுவில் உள்ள அனைவருமே இரண்டு மூன்று நாட்களாக திறம்பட பணிகளை செய்துள்ளார்கள். மேலும் இப்பகுதி மக்கள் அளித்த ஒத்துழைப்பிற்கும் ஆதரவிற்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், பக்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வருஷம் வருஷம் கோணியம்மன் கோயில் தேர் அன்னைக்கு எப்போவுமே நல்லா விசேஷமாக பண்ணுவோம்.
எட்டாவது வருஷம் வந்து நீர்மோர், ரோஸ் மில்க்கும் ப்ளஸ் அன்னதானமும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பொதுமக்கள் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக இந்த அன்னதானமும் மோரும் இந்த மாதிரி ஜூஸு அந்த மாதிரிலாம் வந்து நம்ம கோணியம்மன், நம்ம காவல் தெய்வமான கோவை காவல் தெய்வமான கோணியம்மன் தேருக்காக வருஷம் வருஷம் நாங்கள் இது எட்டாவது வருஷமாக அது பண்ணிகிட்ருக்கோம். இனியும் நாங்கள் வந்து ஒரு முப்பது வருஷம் பண்ணலான்னு ஒரு இதில் இருக்கோம். எங்களோட தலைமுறைகளும் வந்து இது கூடயே ட்ராவல் ஆகிட்டு வராங்க எங்கள் பசங்க எல்லாருமே. அண்ணன் வந்து கிட்டத்தட்ட அந்த எட்டு வருஷமாகவும் அவரோட வீடை வந்து எங்களுக்காக வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. எங்களுக்கு அந்த சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி இடத்த கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க மட்டுமே கிட்ட ஒரு எழுபது எண்பது பேர் இதுக்காகவே உழைச்சி ராவும் பகலுமாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக நாங்கள் இந்த ப்ரோக்ராமுக்காக, இந்த அன்னதானத்துக்காக நாங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி ஒரு வாரமாக இதோட பிளான் பண்ணி நாலு நாளாக இதோட வேலையை ஆரம்பித்து இதோட இது எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு வரோம். மேலும்
கொங்கு மண்டலமாம் கோவை மாநகரிலே அருள்மிகு கோணியம்மன் திருக்கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு கோவை மாநகரிலே பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் உதவி செய்கின்றோம், அன்னதான உதவியும் செய்கின்றோம்.
இதுக்கு வந்து ஒரு ஒரு மூணாயிரம் பேர்த்துக்கு நாங்கள் சமைச்சிருக்கோம். வருஷம் வருஷம் ஐநூறு இரநூறுன்னு சொல்லி அதிகப்படுத்திட்டு போகிறோமே தவிர கம்மியானதே கிடையாது. மோர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஐநூறு பேர்த்துக்கு இருந்துச்சு, இப்போ அது ஆயிரத்தி ஐநூறு பேர். போன வருஷம் ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்தோம், இந்த வருஷம் மூவாயிரம் பேர் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி டபுள் டபுளாக தான் நாங்கள் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பும் நல்ல ஒரு ஆதரவும் கொடுத்து நல்லா இதை ஒரு சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு வந்து இதை நடத்துறதுக்கு உண்டான எல்லா சப்போர்ட்டும், நைட்டு காய்கறி இருக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நன்றி.
இதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் வந்து சாப்பாடு வாங்கி இங்கே சாப்பிட்டு மனசார சாப்பிட்டு போவாங்க.
என்னென்ன வகையான உணவெல்லாம் கொடுக்குறீங்க?
வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், கேசரி, உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த விஷயத்துக்காக நம்ம தம்பி வந்து இந்த ஏரியாவில் இருந்து நம்ம சந்தோஷ் இவர் வந்து நல்லபடியாக எல்லா வருஷமும் நின்று ஒத்துழைச்சி தண்ணி இல்லைன்னா தண்ணி வர வச்சு இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களும் அவரும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ரொம்ப வருஷமாகவும் வெளியிலையும் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ இந்த வருஷம் எங்கள் கூடயும் இந்த எட்டு வருஷமாகவும் ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. இது போக நிறைய இடத்துல இவர் பண்ணிகிட்டு இருக்காருங்க.